சார் தர்மம் பண்ணுங்க சார். சார் தர்மம் பண்ணுங்க சார்.
என்னப்பா?
சார் சார் தர்மம் பண்ணுங்க சார்.
ஏன்பா சின்ன வயசு பையனா இருக்கிற, ஏன் பிச்சை எடுக்கிற?
சார் வயிறு பசிக்குது சார்.
ஏன்பா ஏதாச்சும் வேலைக்கு போகலாம்ல?
10 வயசுலேருந்து இந்த பஸ் ஸ்டாண்டில் படுத்து அனாதையாக வாழ்ந்துட்டுருக்கேன் சார். இந்த ஊரில் உள்ள எல்லாத்துக்கும் என்னை நல்லா தெரியும். அதனாலேயே நான் எங்கே போய் வேலை கேட்டாலும் போடா பிச்சைக்காரா போடா பிச்சைக்காரான்னு என்னை அடித்து விரட்டிடுறாங்க சார்.
பசிக்குதுன்னு சொன்னல, வா சாப்பாடு வாங்கி தரேன்.
சார் எனக்கு தர்மம் பண்ணுங்க சார், அது மட்டும் போதும். நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுத்தா ஒரு வேளை மட்டும்தான் வாங்கி தருவீங்க. எனக்கு நைட்டும் பசிக்குமில்ல சார்.
ஓ அப்படியா, சரி இரு வர்றேன். அண்ணாச்சி பழம் எவ்வளோங்க? 200 ரூபாயா? அதை அப்படியே கொடுங்க. இந்தாங்க 200 ரூபா. இதில் எத்தனை கிலோ இருக்குது? ஓ 4 கிலோவா? சரி இந்தா புடி, இரு வர்றேன். இந்தாப்பா முகத்தையும் கைகாலெல்லாம் கழுவு. இந்தா அந்த பனியனை கழட்டி போட்டு இந்த சட்டையை போட்டுக்கோ. இந்தா பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போய் ஒவ்வொரு பஸ்லையும் ஏறி இறங்கி ஒரு பாக்கெட் 10 ரூபாயின்னு விற்றுட்டு வர்றேன்.
ம் ம் சரிங்க சார்.
நான் இங்கே வெயிட் பண்ணுறேன், சரியா?
சரிங்க சார்.
போ.
பைனாப்பிள் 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 10 ரூபா, பைனாப்பிள் பாக்கெட் 10 ரூபா, பைனாப்பிள் பாக்கெட் 10 ரூபா, பைனாப்பிள் பைனாப்பிள் பாக்கெட் 10 ரூபா, பாக்கெட் 10 ரூபா, பைனாப்பிள் பாக்கெட் 10 ரூபா, பைனாப்பிள் பாக்கெட் 10 ரூபா, pineapple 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 packet 10 ரூபா, பைனாப்பிள் பாக்கெட் 10 ரூபா, பைனாப்பிள் பாக்கெட் 10 ரூபா. அண்ணா பைனாப்பிள் வேணுமாண்ணே?
எவ்வளோப்பா பாக்கெட்டு?
10 ரூபாண்ணே.
2 பாக்கெட்டு கொடு.
ரெண்டாண்ணே?
ஆமாம்.
இந்தாண்ணே.
இந்தா 20 ரூபா.
பைனாப்பிள் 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 10 ரூபா, பைனாப்பிள் பாக்கெட் 10 ரூபா, பைனாப்பிள் பாக்கெட் 10 ரூபா, பைனாப்பிள் பைனாப்பிள். அண்ணா பைனாப்பிள் வேணுமாண்ணே? சார் நான் எல்லாத்தையும் விற்றுட்டேன் சார்.
எவ்வளோ குத்த?
300 ரூபாய்க்கு sir.
Very good. அது இன்னொரு பழம் இருக்குல்ல, அதை எழுதுன இருக்கு.
Okay sir, okay sir.
இந்தா, இதை போய் மறுபடியும் வித்துட்டு வா.
Sir okay sir, விற்றுட்டு வரேன் சார். பைனாப்பிள் பாக்கெட் 10 ரூபா, பைனாப்பிள் பாக்கெட் 10 ரூபா, பைனாப்பிள் பாக்கெட் 10 ரூபா, பைனாப்பிள் பாக்கெட் 10 ரூபா. அண்ணா பைனாப்பிள் 10 ரூபா தானே? இந்தாண்ணே. பைனாப்பிள் பாக்கெட் 10 ரூபா, பைனாப்பிள் பாக்கெட் 10 ரூபா, பைனாப்பிள் பாக்கெட் 10 ரூபா, பைனாப்பிள் பாக்கெட் 10 ரூபா. பாட்டி பைனாப்பிள் பாக்கெட் 10 ரூபா வேணுமா சார்? எல்லாத்தையும் விற்றுட்டேன் சார்.
அப்படியா? எவ்வளோ குத்த?
600 ரூபாய்க்கு விற்றுட்டேன் சார்.
ஓ சூப்பர் சூப்பர். காலையில் பைனாப்பிள் வாங்குறதுக்கு உனக்கு 200 ரூபா கொடுத்த, அதனால் சரி இந்த 200 ரூபா உன்னோட வியாபாரத்துக்கு என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டாக வச்சுக்கோ. நல்லா இரு. பட்டா.
ஆ சார் சார்,
என்னாச்சு? ஏன் தம்பி?
அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பிச்சைக்காரனாக இருந்த என்னைய நீங்கள் தான் சார் வியாபாரம் வைக்கிறீங்க. இந்த 200 ரூபா டிப்ஸாக கொடுத்து மறுபடியும் என்னை பிச்சைக்காரன் ஆக்கிறாங்க சார். இந்தாங்க சார் உங்கள் 200 ரூபா, நீங்களே எடுத்துக்கோங்க.
ஆராரிரோ ஆரிராரிரோ ஆரிரோ ஆரிரோ ஆரிராரிரோ.
நீ நல்லா வருவடா தம்பி. வரட்டா?